மை விகுதி வார்த்தைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆ வரிசையில் அமை, அருமை, அறியாமை, அண்மை, அழியாமை, அம்மை, அச்சமின்மை, அடிமை, அறிவின்மை, அகலாமை, அருகாமை, அஞ்சாமை, அமையாமை, அறாமை, அறிவுடைமை, அன்புடைமை, அடங்காமை, அடக்கமுடைமை, அழுக்காறாமை, அருளுடைமை, அணியாமை. ஆ வரிசையில் ஆமை, ஆண்மை, ஆகாமை, ஆராயாமை, ஆளுமை, ஆற்றாமை, ஆடாமை, ஆறாமை, ஆள்வினை உடைமை. ஈ வரிசையில் இல்லாமை, இறைமை, இனிமை, இமை, இம்மை, இயலாமை, இளமை, இருமை, இரவின்மை, இரங்காமை, இன்மை, இடியாமை, இரவாமை, இன்னாமை, இகழாமை, இரவாமை. ஈ வரிசையில் ஈயாமை. உ வரிசையில் உண்மை, உரிமை, உமை, உவமை, உதவாமை, உடைமை, உம்மை, உண்ணாமை, உறங்காமை, உறவாமை, உலவாமை, உணராமை, உறுதியின்மை, உலராமை. ஊ வரிசையில் ஊமை, ஊக்கமின்மை, ஊராமை, ஊறாமை, ஊக்கமுடைமை. ஏ வரிசையில் எருமை, எளிமை, எம்மை, எமை, எஞ்சாமை, எட்டாமை, எகிராமை, எண்ணாமை, எரியாமை, எள்ளாமை. ஏ வரிசையில் ஏறாமை, ஏழ்மை. ஓ வரிசையில் ஒற்றுமை, ஒருமை, ஒற்றுமையின்மை, ஒன்றாமை, ஒட்டாமை, ஒழுகாமை, ஒழுக்கமின்மை, ஒழியாமை, ஒழிக்காமை. ஓ வரிசையில் ஓடாமை, ஓதாமை. க வரிசையில் கருமை, கல்லாமை, கடமை, கண்மை, கயமை, கடுமை, கலவாமை, கனியாமை, கட்டாமை, கரியாமை, கற்காமை, கள்ளாமை, கலையாமை, கள்ளுண்ணாமை, கடியாமை. கா வரிசையில் காராண்மை, காணாமை, காயாமை. கி வரிசையில் கீழ்மை, கீறாமை. கு வரிசையில் குடியாமை, குலவாமை, குதியாமை, குறையாமை, குடியாண்மை, குறையுடைமை, குழப்பாமை, குளிராமை, குடிமை, குறிப்பறியாமை. கூ வரிசையில் கூடாமை, கூறாமை, கூட்டாமை, கூவாமை.
கே வரிசையில் கேண்மை, கேளாமை, கேடாமை. கோ வரிசையில் கொடுமை, கொடாமை, கொல்லாமை, கொதியாமை, கொட்டாமை, கொடுங்கோன்மை. கோ வரிசையில் கோதுமை, கோடாண்மை, கோதாமை, கோளாறாகாமை. ச வரிசையில் சமை, சரியாகாமை, சரியாமை. சா வரிசையில் சாமை, சான்றாண்மை, சாராமை, சாடாமை, சாவாமை. சி வரிசையில் சிறுமை, சிரியாமை, சினவாமை, சிற்றினம் சேராமை, சிந்தியாமை. சீ வரிசையில் சீராமை, சீமை, சீண்டாமை, சீராமை, சீர்மை. சு வரிசையில் சுமை, சுத்தமின்மை. சூ வரிசையில் சூடாமை, சூளாமை, சூட்டாமை. சே வரிசையில் செம்மை, செய்யாமை, செரியாமை, செழுமை, செப்பாமை, செல்லாமை, செங்கோன்மை. சே வரிசையில் சேய்மை, சேராமை. சோ வரிசையில் சொல்லாமை, சொரியாமை, சொல்வன்மை. சோ வரிசையில் சோராமை, சோம்பலின்மை, சோர்வின்மை. த வரிசையில் தவறாமை, தன்மை, தகைமை, தனிமை, தராமை, தம்மை, தட்டாமை, தட்டம்மை. தா வரிசையில் தாய்மை, தாளாண்மை. தி வரிசையில் திண்மை, திட்டாமை, திறமை, தின்னாமை. தீ வரிசையில் தீமை, தீண்டாமை, தீராமை, தீயாமை, தீட்டாமை. து வரிசையில் துள்ளாமை, துவளாமை, துதியாமை, துணியாமை. தூ வரிசையில் தூக்கமின்மை, தூங்காமை, தூய்மை, தூவாமை, தூற்றாமை. தே வரிசையில் தெவிட்டாமை, தெரியாமை, தெளியாமை, தெளிவின்மை, தெரியாமை. தே வரிசையில் தேடாமை, தேறாமை, தேயாமை, தேற்றாமை. தோ வரிசையில் தொடாமை, தொன்மை, தொழாமை. தோ வரிசையில் தோழமை. ந வரிசையில் நன்மை, நடியாமை, நகலாமை, நம்பாமை, நடவாமை. நா வரிசையில் நாடாமை, நாட்டாமை, நாவன்மை, நாறாமை, நாட்டமின்மை, நாணுடைமை, நாணாமை.
நி வரிசையில் நிலையாமை, நிறையுடைமை, நில்லாமை, நிலைமை, நிலவின்மை, நிகழாமை. நீ வரிசையில் நீங்காமை, நீர்மை, நீட்டாமை. நே வரிசையில் நெகிழாமை. நே வரிசையில் நேர்மை, நேராமை. நோ வரிசையில் நொடியாமை, நொதியாமை, நொறுங்காமை. நோ வரிசையில் நோவாமை, நோகாமை. ப வரிசையில் பகைமை, பன்மை, பசியாமை, பசுமை, பகையாமை, பழமை, பணியாமை, பதுமை, பகலின்மை, படியாமை, பழியாமை, பண்பில்லாமை, பண்புடைமை. பா வரிசையில் பாராமை, பாடாமை, பாடாண்மை. பி வரிசையில் பிழியாமை, பிளவாமை, பிணியின்மை, பிணையாமை, பிழையாமை, பிரிவாற்றாமை. பு வரிசையில் புதுமை, புலமை, புகாமை, புகலாமை, புரியாமை, புகழாமை, புறங்கூறாமை, புல்லறிவாண்மை, புணராமை, புதையாமை, புனையாமை, புசியாமை. பூ வரிசையில் பூவாமை. பே வரிசையில் பெருந்தன்மை, பெரியம்மை, பெருமை, பெய்யாமை, பெண்மை, பெறாமை, பெருக்காமை. பே வரிசையில் பேராண்மை, பேதமை, பேசாமை, பேதைமை, பேணுதலின்மை. போ வரிசையில் பொறாமை, பொய்மை, பொறுமை, பொறையுடைமை, பொதுமை, பொது உடைமை, பொய்யாமை, பொச்சாவாமை, பொருண்மை. போ வரிசையில் போகாமை, போற்றாமை. மா வரிசையில் மறுமை, மதியாமை, மயங்காமை, மலராமை, மடியாமை, மடியின்மை, மணவாமை, மறவாமை, மகிழாமை. மா வரிசையில் மாமை, மாட்சிமை, மாறாமை, மாட்டாமை, மாறுபடாமை, மாளாமை, மாறாமை. மீ வரிசையில் மிதியாமை, மிகாமை, மிதவாமை. மீ வரிசையில் மீறாமை, மீளாமை, மீட்டாமை. மூ வரிசையில் முட்டாமை, முயலாமை, முதுமை, முடியாமை, முறைமை. மோ வரிசையில் மூடாமை. மே வரிசையில் மென்மை, மெய்மை, மெலியாமை. மே வரிசையில் மேன்மை, மேலாண்மை, மேயாமை. மோ வரிசையில் மொய்மை. வ வரிசையில் வன்மை, வறுமை, வணங்காமை, வடியாமை, வருந்தாமை, வல்லமை, வன்மை, வளமை, வழுவாமை, வராமை. வா வரிசையில் வாய்மை, வழாமை, வாதாமை, வாட்டாமை, வாராமை.
வி வரிசையில் விழியாமை, விடியாமை, விரும்பாமை, விழாமை, விடாமை, விளங்காமை, விளையாமை. வி வரிசையில் வீழாமை, வீழாமை. வே வரிசையில் வெண்மை, வெறுமை, வெகுளாமை, வெகாமை, வெட்டாமை, வெட்கமின்மை, வெடியாமை. வே வரிசையில் வேகாமை, வேளாண்மை, வேண்டாமை, வேற்றுமை. வை வரிசையில் வையாமை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதேனும் நிறை குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.